ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எபேசியர் அதிகாரம் ஆறு இறைவசனம் நான்கு. தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். மாறாக அவர்களை ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். ஜெபம். எங்கள் தாயும் தந்தையும் ஆனவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்று இந்த ஜெப வேளையில் உமக்கு கீழ்ப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இறை அன்பில் அவர்கள் நிலைக்க உம் ஆசீரை தாரும். இதே வேளையில் உம்மை விட்டு தொலையில் உள்ள குடும்பங்களின் மீது உம் அருள் இருப்பதாக. பெற்றோர்கள் நல்ல ஞானத்துடன் பிள்ளைகளை வளர்க்க, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய உம் தூய ஆவியினால் அவர்களை நிரப்பியருளும். ஆமீன்.